அப்படியெல்லாம் சொல்லாது அது எனக்கு அவமானம் தயவு செய்து இன்னைக்கு மட்டும் என்ன போகும் எப்படி இன்னைக்கு ஜெயத்தோட திரும்புறேனா இல்லையான்னு பாருங்க வரப்படலாமா வாயஸ் நான் ரெடி வரேன் செல்ல என்ன செல்ல கொஞ்சம் இப்படி வந்துட்டு போங்களேன் பேசிட்டு வாப்பா நான் வெளிய இருக்கேன் சீக்கிரமா என்ன செல்ல என் கூப்பிட்டேன் அத்தா நமக்கு இருக்கிற கௌரவம் அந்தஸ்து நினைச்சு நிக்கணும்னு இவனோட மட்டும் பழகாதீங்கத்தா இதுக்காகத்தான் நான் போகும்போது அவசரமா தூப்தியா நான் யாரோட பழைய நான் அவன் தான் என்ன கெடுக்கிறான்னு நினைக்கிறேன் இப்படி எல்லாம் சொல்லாது அது தப்பு செல்ல இந்த உலகத்துல யார்தான் நல்லவங்க எல்லாரும் ஒவ்வொரு விதத்துல கெட்டவங்கதான் நான் வர்றேன் உங்க பெரிய ஆஹா இவனை கேட்டத தப்பா போச்சு போட்டிருக்கான போய் வேற இருக்கீங்களா

சில ஒண்ணு அந்த சொத்து அது அங்கேயே நிக்குது இங்க இருந்த சொத்து இருந்த பணம் எல்லாத்தையும் அங்க சின்ன குதிரை பந்தயத்துல தாத்துட்டாரா ஆமாங்க அத பெரிய கேள்விப்பட்டேன் பெரியமா அடிச்சு மாறடிச்சு சித்து போயிட்டாருங்க தான் போச்சு செத்து போட்டோம்னா நான் ஏன்டா அப்படி நினைக்கிறேன் அவனை என்ன அவன் அவனை அழிச்சுக்கிட்டு போகுது இப்போதுமே இந்த பெரிய மனுஷங்களுக்கு எல்லாம் வேற ஒரு பெரிய மனுஷன் கேட்டு போயிட்டான்னா அதை கேட்டு சந்தோஷப்படுற வளர்த்தி திருப்தி உங்களுக்கு

பயப்படாத செல்லம் மன உறுதிதான் மனிதன் உயர்த்தும் நீ கடைசியாமே இந்த சங்கிலியை கட்டி கொடு கடைசி கடைசி என்ற வார்த்தையை கேட்டு கேட்டு என் காதையை புளிச்சு போச்சு அப்பா உயிரோடு இருக்கும்போதுதான் போதுதான் பயந்து கணக்கு சரி கட்டணுமே சொல்லி இருந்த பணத்தை எல்லாம் தொலைச்சிங்க இப்ப யாருக்காக பயந்து மேலும் இந்த மாதிரிலாம் செய்றீங்க ஊராருக்கா நாலு பேர் மத்தியில நல்லா வாழ்ந்த குடும்பம் இப்படி நலிந்து போச்சு ஏறமா பேச நான் இடம் கொடுக்க மாட்டேன் அதுக்காக பாண்டவர்களை பஞ்சையாக்கி அந்த சூதாட்டத்தையா இன்னும் நம்புறீங்க பயங்கா சீக்கிரம் கூட நாம் போகும் போதெல்லாம் இப்படியே அழுதழுது என்ன மன நிம்மதி இல்லாம அனுப்பித்தான் எல்லாமே பாழா போச்சு

முடியாத துன்ப கதை சூராடி மனிதரின் சோக கதை சொல்ல முடியாத துன்ப கதை சூராடி மனிதரின் சோக கதை நல்ல மனிதரும் வன் மனிதரும் வஞ்சகராகி கள்ள வேலைகள் செய்த கதை சிலர் கொள்ளை லாபத்தில் கொண்ட மோகத்தால் உள்ளதும் இழந்தூறு குலைந்த கதை சொல்ல முடியாத துன்ப கதை சூதாடி மனிதரின் சோக கதை துன்ப சூதாடி மனிதரின் சோக கதை விடும் நலந்த மயந்தி அல்லல் சுமந்து வருந்தியதும் அல்லல் சுமந்து வருந்தியதும் அரிய காதலை பிரிய நேர்ந்ததும் ஆதாரம் இழந்ததும் சூதாட்டத்தாலே சொல்ல முடியாத தும்ப கதை சூதாடி மனிதரின் சோக கதை இதுக்காக திரும்பி போறீங்க நானே கரிகா கடை வச்சு குடும்பத்தை காப்பாத்து ஏன் இப்படி தயங்குறீங்க நம்ம ராஜுக்கு பலகாரம் எதுவுமே வாங்கிட்டு வரீங்களா இல்ல தாலி வித்த பணம் என் தரங்கத்தை செயலுக்கு தானமா கொடுத்துட்டேன் ஆமாம் செல்லம் மறுபடியும் ரேசினே அத்தா பாடும் ரேசுக்கா போனிங்க கவித்திரமான தாலியை எந்த பாடும் ரேசுக்கா பலி கொடுத்தீங்க பச்ச குழந்தையின் பசியை போக்க கொடுத்தது அந்த பந்திய பூமிலியா தொலைச்சிங்க இனிமே அழகு வைக்கவோ வைக்கவோ என்ன இருக்கு அந்தஸ்து மாபரணமும் போய் அனாதையாக நிற்கும் நான் ஒருத்திதான் பாக்கியா இனிமே உங்க வாழ்க்கையை நான் குறுக்கிட மாட்டேன் சொன்னோம் இனிமே உங்களுக்கு நான் பாரமாயிருக்கவே மாட்டேன் சொல்லணும் பாரமாயிருக்கவே மாட்டேன் ஆபத்துமா நீங்க ஆபத்துல பாத்து என்ன பார்த்து நீங்க சித்தி விநாயகா நீதான் எங்க மக காப்பாத்து ஒன்பதாவது செக்ஷன் படி குற்றவாளியான சங்கர் இது போன்ற குற்றத்தை மீண்டும் தான் செய்வதில்லை என்று உறுதி கூறுவதால் குற்றவாளியின் சந்தர்ப்பம் சூழ்நிலை வயது முதலியவற்றை உத்தேசித்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் செக்ஷன் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ஒன்னியை பிரிவின் கீழ் எச்சரிக்கை செய்து விடுதலை செய்கிறேன் விடுதலை செய்த

இந்த தெய்வத்தை காப்பாற்ற வேண்டிய ஒன்பொருள் உன்பொருள்